அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து இது இது வந்து ரோபோட்டு ரோபோட்டு இது நடக்கவெல்லாம் செய்யாது பாஸ். இது வந்து லைட் எரியும் மேலே. நம்ம நைட்டு தூங்கும்போது இது வந்து நைட் லேம்ப்பு. நம்ம நைட்டு தூங்கும்போது மேலே வந்து வானம் வந்து அப்படியே விலகிற மாதிரி இருக்கும், பறக்கிற மாதிரி இருக்கும், நட்சத்திரங்கள்லாம் வந்து ஒளிகிற மாதிரி இருக்கும். அது கலர் கலராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கிற ஐட்டம். இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா மூணு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆன் ஆஃப், இன்னொன்று லைட் வந்து சேஞ்சஸ் வந்து கலர் கலராக மாறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சார்ஜபிள் கிடையாது, நம்ம டைரெக்டாக தான் கொடுக்கணும். இப்போ நான் கொடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், ஃப்ளக் பாயிண்டில் சொ சொருகிட்டோம். சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு பின்னால் ஆன் இருக்குது. இது நம்ம ஆன் பண்ணி விட்டால் ஆன் ஆயிரும். பார்த்தீங்களா, ஆன் ஆயிடுச்சு. இது நம்ம இப்போ மேலே காட்டினோம்னா இப்போ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மேலே பாருங்கள், இந்த மாதிரி மாறி மாறி வரும். அதுவே சுற்றும் இந்த மாதிரி வரும். இது கொஞ்சம் பகலாக இருக்கிறனால இப்படி இருக்குது. நைட்டு வந்து நல்லா இருக்குது. ரூம் எல்லாமே ஸ்ப்ளிட் ஆகுது. இது ஒரு ரூம்குள்ளே ஃபுல்லாகவே கவர் ஆகும். பார்த்தீங்களா, அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. நிறைய விதவிதமாக லைட்டிங்ஸ் மாறிட்டே இருக்கும். நான் இங்கே இப்போ அமுத்திட்டு இருக்கிறேன் பாருங்க. இந்த பச்சை கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நைட்டு நம்ம போட்டு படுக்கும்போது அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றுது பாருங்க, வானம் வானம் வந்து மேலே சுற்றுற மாதிரி படுத்துட்டு பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். இப்படி ஆட்டினீங்கன்னா செவுரே ஆடுற மாதிரி இருக்கும். பகலுங்கிறனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் நைட்டுங்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, அப்படியே வானத்தோட கலரில் அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் ரெண்டாவது இங்கே பாருங்க, இது அஜிஜோ என்ன கழுட்டு போச்சுன்னு பார்க்காதீங்க. இது வந்து மேக்னெட்டு இப்படி ஒட்டிக்கும், டக்கு டக்குன்னு ஒட்டிக்கும். நம்ம எங்கே வேணாலும் இப்படி திருப்பி வச்சுக்கலாம். எந்த இடத்துல வேணுமோ இப்படி திருப்பி வச்சுக்கலாம். இது நல்லா தான் இருக்குது. வாங்க, விருப்பம் இல்லாலும் வாங்கிங்க. நன்றி, வணக்கம்.